ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் வேண்டுதல்கள் பலிக்க பலவிதமான பரிகாரங்களை செய்து கொண்டிருக்கிறாய். விரதங்கள் இருந்து கொண்டு உன் உடலை வருத்தி கொண்டும் இருக்கிறாய். என் ஆலயத்தில் வந்து அமர்ந்து கொண்டு அழுது கொண்டும் இருக்கிறாய். எனக்கான பூஜைகளை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று பார்க்கும் ஒவ்வொருவரிடமும் வினவிக்கொண்டு அலங்காரங்களையும் பூஜைகளையும் செய்து கொண்டே வருகிறாய். என் மனதை குளிர்விப்பதாக நினைத்து கொண்டு இத்தனை மெனக்கெடல்களையும் நீ செய்து கொண்டே வருகிறாய். ஆனால் உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். முதலில் உன்னை ஆசுவாசப்படுத்திக்கொள். பிறகு அமைதியாக உட்கார். என்னிடம் பிரார்த்தனை செய். உன் பிரார்த்தனைகள் ஒன்றினாலேயே உன் பிரச்சனைகள் அனைத்தையும் முடித்து வைப்பவன் நான். நீ எனக்காக எந்த விரதங்களையும் அனுஷ்டிக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை. எனக்கு பூஜை செய்யவும் ஆலயம் வரவும் உன்னால் இயலவில்லை என்றாலுமே கூட பெரிய தவறு இல்லை. இவையெல்லாம் என் கவனத்தை உன் மீது திருப்பிவிடும். இவை செய்தால்தான் என் கவனம் உன் மீது திரும்பும் என்றெல்லாம் தவறாக நினைத்து கொண்டிருக்கிறாய். நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது பிரார்த்தனை ஒன்றை மட்டும்தான். பிரார்த்தனை அத்தனை சக்தி வாய்ந்தது செல்லமே. தொடர் பிரார்த்தனைகளால் சாதிக்க முடியாதது என்று எதுவுமில்லை. கை நழுவி போகக்கூடிய காரியங்களை கூட பிரார்த்தனைகள் கரை சேர்த்து விடும். கண்களை மூடி மனதார நீ பிரார்த்திக்கும் போது அந்த இறைவனிடம் நேரடியாக பேசிக்கொண்டிருக்கிறாய். இறைவனும் உன் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு முறை நீ உருக்கமாக பிரார்த்தனை செய்யும் பொழுதும் அந்த இறைவனிடம் ஒன்றி விடுகிறாய். இந்த பிரார்த்தனைகள் நீ வேண்டுவதை உன்னிடம் ஈர்த்து வரும் சக்தி வாய்ந்தது. எனவே எப்பொழுதும் பிரார்த்தனை செய்வதை விட்டுவிடாதே. எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் எந்த சூழ்நிலையிலும் பிரார்த்தனையை கைவிட்டு விடாதே. பிரார்த்தனையின் போது நீ சொல்லும் உன் வார்த்தைகள் வலுப்பெற்று விடும். அந்த வலுப்பெற்ற வார்த்தைகள் இறைவனால் ஆசீர்வதிக்கப்படும். உன் பிரார்த்தனைகள் ஒன்றினாலேயே எல்லாவற்றையும் சாதித்து விடலாம். பிரார்த்தனையின் போது இருக்கும் உனது மனநிலையை அந்த இறைவனால் பார்க்கப்படுகிறது.
பரிசோதிக்கப்படுகிறது. இந்த பிரார்த்தனை ஒன்றே கடவுளின் கருணையை பெற்றுத்தரும் மிகப்பெரிய சாவி. எனவே எது செய்ய இயலாவிட்டாலும் பிரார்த்தனை செய்வதை நிறுத்திவிடாதே. தொடர் பிரார்த்தனைகள், நம்பிக்கையான பிரார்த்தனைகள் ஒரு நாள் பலித்தே தீரும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.